ஓகேவா? ஸோ என்ன பார்த்த சம்ஸ் எல்லாமே புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த பார்ட் 2க்கு நம்ம Calendar sums போகலாம். ஓகேவா? ஸோ இந்த பார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முடிச்சிடலாம். ஓகேவா? So we try to finish them. ஓகேவா? சரி, ஓகே. இப்போ ஜனவரி 14 மே 12. ஓகேவா? அது ஜூலையில் தான் கேட்குறாங்க. ஸோ மே டு மேவிலேருந்து ஜூலை தான் கேட்குறாங்க அதே வருஷத்துக்குள்ளே. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை பிப்ரவரியில் கடந்து வந்துட்டோம். அதனால் 2014 என்ன whether it is leap and அது ஆர்டினரி ஆண்டு அப்படிங்கிறது நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்கோங்க. ஸோ 2014 அது இல்லாத ஒரு சாதாரண ஆண்டு தான். அது வந்து பார்த்திங்கன்னா நாலால் வகுப்படாது. ஓகே. ஸோ அப்போ மே 12 வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை. ஓகேவா? மே 12 வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை. இப்போ அவன் என்ன கேட்குறான், ஜூலை. ஓகேவா? ஜூலை 15 என்ன நாள்னு சொல்லி கேட்குறான். ரைட்டா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணோம், மே எத்தனை, 31 நாள். ரைட்டா? இதில் எத்தனை நாள் கொடுத்துருக்குறான், 12. ஃபஸ்ட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா கழிச்சிக்கணும். ரைட்டா? போய்ட்டு அப்போ நம்மளுக்கு என்ன வரும், 19 நாள் வரும். இது எத்தனை நாள் வரணும், 19 நாள். 19 12 கூட்டினா 31. சரியாக போச்சு. ரைட்டா? மே அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜூனு. ஓகேவா? ஜூனில் எத்தனை, 30 நாள். ரைட்டா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜூலை, அதில் எத்தனை பார்த்திங்கன்னா எத்தனாம் தேதி, 15ஆம் தேதி. ஸோ இதில் கழிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படியே 15 அவன் எத்தனை தேதி கொடுத்துருக்காங்கன்னா அப்படியே போட்டு கூட்டிக்கணும். இப்போ நம்ம கூட்ட வேண்டியது எத்தனை, 19 + 30 + 15. ரைட்டா? ஸோ இது மூணையும் கூட்டினா நம்மளுக்கு என்ன வரும், இது 20ன்னு வச்சுட்டா கூட 50. ரைட்டா? 50 15 65. ஒரு நாள் கழிச்சிட்டுனா 64 நாள். ஓகேவா? 64 நாட்கள் நம்மளுக்கு வந்துடுது. ஓகே. ஸோ இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம், 7ஆல் வகுத்து ஆன்சர் சொல்லிடலாம். ஓகேவா? ஸோ 64 டிவைட் பை 7. ஓகேவா? அடிக்கலாமா? 8 7 56, 9 7 63. ஓகே, 9 7 63 போயிடுச்சுன்னா மீதி எத்தனை நாள், ஒரு நாள் வந்துடுது. ஸோ 9 வாரம் ப்ளஸ் ஒரு நாள் வந்துடுது. ஓகேவா? ஸோ வாரம் நம்மளுக்கு தேவையில்லை, இந்த ஒரு நாள் மட்டும். ஓகேவா? 0 1. ஓகேவா? 0 வந்தால் அதே நாள் திங்கட்கிழமை. ஓகேவா? இப்போ ஒரு நாள் ஒன்று தான் நம்மளுக்கு வந்துருக்குது. ஸோ ஒரு நாள்னால் திங்கட்கிழமையிலேருந்து ஒரு நாள் கூட்டிக்கோங்க. ஸோ செவ்வாய்க்கிழமை தான் இதுக்கான ஆன்சர். ஸோ ஆப்ஷன் பி தான் இதுக்கான கரெக்ட் ஆப்ஷன். ஓகேவா? செவ்வாய்க்கிழமை. நெக்ஸ்ட் ஒன் is சரி, ஓகே. நெக்ஸ்ட் டைம் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு பாருங்கள். ஸோ 2014 ஆகஸ்ட் 6. ஸோ ஆகஸ்ட் 6ஆம் தேதி புதன்கிழமை எனில் ஜூன் 10ஆம் தேதி என்ன? ஸோ ஆகஸ்ட்லேருந்து June, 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 July, August. June தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கணும். இப்போ என்ன கொடுத்துருக்கான் அவன், ஆகஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு பின்னால் பின்னோக்கி கேட்குறான். ஓகேவா? ஸோ பேக்வேர்டாக நம்ம கவுண்ட் பண்ணிட்டு போகணும். ரைட்டா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலையும் நம்ம இப்போ இங்கே கொடுத்துருக்கிற நாள்லேருந்து பின்னால் கொண்டு போய் ஆன்சர் கண்டுபிடிக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க. அவன் வந்து ஆகஸ்ட்லேருந்து ஜூன் கேட்குறான். ஜூன்லேருந்து ஆகஸ்ட் கேட்டது எப்பயும் போட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஃபார்வேர்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போயிட்டே இருக்கலாம். ரைட்டா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட்லேருந்து ஜூன் கேட்டதுன்னா நம்ம என்ன பண்ணணும், பேக்வேர்ட் பண்ணணும். நாளையும் நம்ம பேக்வேர்டில் போய் தான் கண்டுபிடிக்கணும். அதை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த கான்செப்ட்லாம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதை விட்டுட்டு நீங்கள் சம்முக்கு தகுந்த மாதிரி இதை பண்ணணும். ஓகேவா? பேக்வேர்டாக ஃபார்வேர்டு அப்படிங்கிறத நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண தெரியணும். ஓகேவா? ஸோ ஆகஸ்ட்டு, ஓகேவா, ஆகஸ்ட்லேருந்து அவன் ஜூனுக்கு கேட்குறான். ஓகேவா? ஜூன்லேருந்து ஆகஸ்ட் கேட்டிருந்தா ஜூனு, ஜூலை, ஆகஸ்ட். சரி, ரைட். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஃபார்வேர்ட் டைப்பில் நம்பரில் என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டாக வரலாம். இப்போ வந்து அவன் ஆகஸ்ட்லேருந்து ஜூன் கேட்டதுன்னா நம்ம என்ன பண்ணணும், பேக்வேர்ட் டைப்பில் போடணும். புரியுதா? ஸோ பின்னோக்கி போகணும் கணக்கு.
ஓகேவா? ஸோ பின்னோக்கியா முன்னோக்கியா, ஓகேவா, பேக்வேர்டாக ஃபார்வேர்டு அப்படிங்கிறது நீங்கள் நல்லா ஃபைண்ட் அவுட் பண்ண தெரியணும். இல்லைன்னா நீங்கள் எந்த சம்முக்கும் போய் நீங்கள் ஃபார்வேர்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கண்டுபிடிச்சிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக அவுட்டு. ஓகேவா? சரி, இப்போ ஆகஸ்ட்டு இது வந்து 2014 ஆகஸ்ட் டு ஜூனுக்குள்ளே தான் நடக்குது, பிப்ரவரி இதில் வரல. ஸோ அதனால் லீப் ஆண்டு கான்செப்ட் நம்மளுக்கு தேவையில்லை. ரைட்டா? ஸோ ஆகஸ்ட் 6 என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 6ன்னு சொல்லிட்டு அந்த டேட்டு சொல்லிட்டான். ஆகஸ்ட் 6 வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை. ஓகே, வெனஸ்டே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டான், சொல்லிட்டான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 10 என்னான்னு சொல்லி கேட்குறான். ரைட்டா? ஜூன் 10ஆம் தேதி என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறோம். ரைட்டா? இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா? இப்போ ஜூனு 10ஆம் தேதி என்னன்னு கேட்குறோம். அப்போ அதில் என்ன பண்ணலாம், 10. ஓகேவா? சரி சரி, இதில் இப்போ வந்து நம்ம கவுண்ட் பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட்டு, ஸோ ஆகஸ்ட்லேருந்து ஃபஸ்ட்டு நம்ம போகிறோம். ஆகஸ்ட் வந்து தேதி அவன் கொடுத்துட்டான். ஆகஸ்ட் 6ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டான். அப்போ ஆகஸ்ட் நம்ம கூடிக்கிறோமா? அதுக்கு முன்னாடி என்ன வருது, ஜூலை வருது. ஜூலை தாண்டி தான் இங்கே ஜூனுக்கு வரணும் நம்ம. ரைட்டா? ஜூலையில் எத்தனை நாள், 31 நாள், அது அப்படியே வந்துடும். ரைட்டா? இப்போ ஜூனில் மொத்தம் எத்தனை நாள், 30 நாள். ரைட்டா? அதில் எத்தனாம் தேதி கேட்குறான், 10ஆம் தேதி. அப்போ கழித்து மீதிக்கிறத நம்ம எடுக்கணும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா தாண்டி வந்தாச்சு. அப்போ 30 நாள் கவுண்டிங்லாம் தாண்டி வந்தாச்சு. அதில் 10 தேதி தான் கேட்குறான். அப்போ அந்த 10 கழிச்சிட்டு நம்ம என்ன பண்ணிக்கணும், எடுத்துக்கணும். ஓகேவா? அப்போ மொத்தம் என்னாச்சு, 20 நாள் இதில் கவுண்டிங். ஓகேவா? ஜூனை தாண்டி ஜூலை தாண்டி ஆகஸ்ட் வந்துட்டோம். அவன் வந்து கேள்வி வேணால் பேக்வேர்டில் கேட்டிருக்கலாம். ஆனால் இதெல்லாம் நம்ம தாண்டி வந்துட்டோம். அப்படிங்குள்ள அதில் 30 நாள்லாம் நம்ம தாண்டி வந்துட்டோம். ஆனால் அவன் 10 நாள் தான் கேட்குறான்னா அது என்ன பண்ணணும், மீதி 10, அந்த 10 கழித்து மீதி 20 கணக்கில் எடுத்துக்கணும். ரைட்டா? இப்போ ஆகஸ்ட் 6 அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா இது கரண்ட்டில் இருக்குது. அப்போ 6 நாள் மட்டும் தான் நம்ம எடுத்துக்கணும். இது வந்து முடிஞ்சு போச்சு. அப்போ 30 நாள்லேருந்து அவன் கேட்ட 10 என்ன பண்ணிடணும், மைனஸ் பண்ணிடணும். புரியுதா? அப்போ மொத்தம் எத்தனை, 51 57 நாள் ஆயிடுச்சு நம்மளுக்கு மொத்தம். ரைட்டா? மொத்தம் எத்தனை நாள் ஆயிடுச்சு, 57 நாள் ஆயிடுச்சு. இப்போ அந்த 57 நாள் என்ன பண்ணிடணும், 7ஆல் ஆயிடணும். சரி, 8 7 56 + 1. ரைட்டா? 8 7 56 + 1. ரைட்டா? அதை பார்த்துக்கோங்க. அப்போ இந்த 1 தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா 4. ஓகேவா? ஸோ அப்போ 0 1 வந்துடுச்சு. அப்போ 0 வந்தால் அதே நாள், 1 இருந்தால் அடுத்த நாள். ஓகேவா? முதல்ல அவன் என்ன நாள் கொடுத்துருக்குறாங்கன்னு பார்த்துக்கோங்க. ஓகேவா? என்ன பார்த்தீங்கன்னா புதன்கிழமை கொடுத்துருக்குறாங்க. நான் என்ன சொல்லியிருக்கிறேன், இங்கே ஆகஸ்ட்லேருந்து ஜூனு பேக்வேர்டாக போயிருக்கிறதுனால நாமளும் இதை என்ன பண்ணோம், பேக்வேர்டாக கவுண்ட் பண்ணோம். ரைட்டா? இதையும் நம்ம பேக்வேர்டாக என்ன பண்ணோம், கவுண்ட் பண்ணோம். அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமைன்னு அவன் கொடுத்துருக்குறான். ஆக்சுவலாக இப்போ இது என்னது, செவ்வாய்க்கிழமை. அதாவது அவன் ஆகஸ்ட்லேருந்து, அதாவது ஜூன்லேருந்து ஆகஸ்ட் வரலும். ஓகேவா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வருஷமாக கொடுத்துருந்தான், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மாதமாக கொடுத்துருந்தானா இது என்ன பண்ணும், செவ்வாயை எடுத்துக்கும். இப்போ அவன் பின்னோக்கி போயிருந்தனால 0 வந்தால் திங்கக்கிழமை, 1 இருந்தால் ஒரு நாள் பின்னால் கவுண்டிங் வரணும். ஒரு நாள் என்ன பண்ணணும், பின்னால் கவுண்டிங்க்கு வரணும். புரியுதா? பின்னால் கவுண்டிங்க்கு வரணும். அதை நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? அப்போ பின்னால் கவுண்டிங்க்கு ஓகேவா? ஸோ பின்னால் கவுண்டிங்க்கு நம்ம இப்போ என்ன பண்ணோம், இதை வரணும். 0 வந்தால் அவன் புதன்கிழமைன்னு கொடுத்துருக்குறான். ஓகேவா? ஸோ என்ன கிழமை அவன் கொடுத்துருக்குறான்னு பார்த்துக்கோங்க. 6ஆம் தேதி புதன்கிழமைன்னு கொடுத்துருக்குறான். ரைட்டா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 0 வந்தால் அது கண்டிப்பாக என்னது, புதன்கிழமை அது. ஓகேவா? 0 வந்தால் புதன்கிழமை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் நம்மளுக்கு, அப்போ ஒரு நாள் என்ன பண்ணணும், பின்னோக்கி போகணும். ரைட்டா? அப்போ புதன்கிழமைக்கு பின்னோக்கி போனால் அந்த 1ங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. ரைட்டா? ஆக்சுவலாக அது வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை. எப்பயும் போல் ஃபார்வேர்டில் நெக்ஸ்ட்டாக வந்தால் அது என்னது, வியாழன், அடுத்து ரெண்டாக இருந்தால் வெள்ளி, இந்த மாதிரி வரணும். இப்போ அவன் வருஷத்தை மாதத்தை வந்து பின்னோக்கி கவுண்ட் பண்ண சொல்லியிருக்கிறதுனால நம்ம நாளையும் என்ன பண்ணணும், பின்னோக்கி தான் கொண்டு போகணும். அப்போ 0ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை, அவன் கொடுக்கப்பட்ட புதன்கிழமைனா அதோட 1 ஒரு நாளை கழிக்கணும். பின்னோக்கி போகும்போது என்ன பண்ணணும், கழிக்கணும். முன்னோக்கி போகும்போது ஒரு நாள் கூட்டணும். புதன்கிழமையாக இருந்தால் ஒரு நாள் கூட்டினா என்னது, வியாழக்கிழமை. அது பின்னோக்கி போகும்போது நெக்ஸ்ட்னு போகும்போது. ஆனால் முன்னாடி வரும்போது என்ன பண்ணணும்னா அவன் அந்த ஆன்சர் எத்தனை நாள் வருது, ஒரு நாள் வருதா, அந்த ஒரு நாள் என்ன பண்ணணும், பின்னோக்கி கழிச்சிட்டு போகணும். புதன்கிழமைக்கு முன்னாடி நாள் கண்டுபிடிக்கணும். அப்போ செவ்வாய்க்கிழமை. ரெண்டு நாளாக இருந்தால் புதன்கிழமைக்கு ரெண்டாவது நாள் முன்னாடி நாள் கண்டுபிடிக்கணும். அப்போ அது வந்து திங்கக்கிழமை வந்துடணும். புரியுதா? அப்போ இப்போ இந்த என்ன அப்படின்னா செவ்வாய். ஓகேவா? டியூஸ்டே. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாள். ஓகேவா? The next one is. சரி பாருங்கள், போன சம்முக்கு இன்னொரு சம்மு கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த சம்மையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதெல்லாம் புரியலனா கண்டிப்பாக இதில் புரிஞ்சிடும். ஓகே, சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2014. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா லீப் ஆண்டு கிடையாது, அது ஆகஸ்ட் 20ஆம் தேதி புதன்கிழமை. ஓகேவா? ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க. ஆகஸ்ட்டு 20 வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை. ஓகேவா? ஸோ வெனஸ்டே அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. எனில் அதே ஆண்டு ஏப்ரல். ஓகேவா? ஸோ ஏப்ரலில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஷின் கேட்குறான். ரைட்டா? ஏப்ரல் 13 என்ன கிழமை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ளேயே நடக்குது. ரைட்டா? ஆனால் ஆகஸ்ட்டுக்கு போயிட்டு மறுபடியும் ஏப்ரல் பின்னோக்கி வரான். அப்போ நம்ம கவுண்டிங் பண்ணும்போது நாள் என்ன பண்ணோம், பின்னோக்கி தான் கவுண்டிங் பண்ணணும். ஓகேவா? புதன்கிழமையிலேருந்து வரக்கூடிய நாளை கழிச்சிட்டு முன்னாடி முன்னாடி நாளை பார்த்துட்டு வரணும். புரியுதா? அதனால் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ ஆகஸ்ட்டு, இப்போ நம்ம எப்படி கவுண்டிங் பண்ணோம், ஆகஸ்ட்டு. ஓகேவா? ஆகஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் அவங்க கொடுத்துருக்கிற நாள் நம்ம எடுத்துக்கணும். ரைட்டா? ஸோ ஆகஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 20 நாள். அதை நம்ம இப்போ கடைசியாக மாதம் அதுதான், அதை அப்படியே எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி என்னது, ஜூலை. ஓகேவா? ஜூலையில் எத்தனை நாள், 31 நாள். அதுக்கு முன்னாடி என்னது, ஜூனு. ஓகேவா? ஜூனில் எத்தனை நாள், 30 நாள். ஓகேவா? அதுக்கடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மே. ஓகேவா? அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா 31 நாள். அப்புறம் தான் அதுக்கு முன்னாடி என்னது, ஏப்ரல். ஓகேவா? என்னது, ஏப்ரல் வருது. ஸோ ஏப்ரலில் எத்தனை நாள், மொத்தம் ஏப்ரலில் வந்து பார்த்திங்கன்னா 30 நாள் வருது. அதில் 13 நாள் என்ன பண்ணிடணும், மைனஸ் முன்னோக்கி போகிறதுனால அந்த 30 நாளையும் நம்ம முடிச்சுட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா மேவுக்கு வருவோம். மேவில் 31 நாள் முடிச்சுட்டு தான் ஜூனுக்கு வருவோம். ஜூனில் 30 நாள் முடிச்சுட்டு தான் ஜூலை ஆகஸ்ட்லாம் வருவோம். ரைட்டா? இதில் 20 நாளுங்கிறதுனால 20வது நாள் கொடுத்துருக்கனால 20 அப்படியே வச்சுக்கிட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரலில் வரும்போது சார் 14 13 தானே கேட்குறான், 13 அப்படியே வச்சிக்கூடாது. ஏப்ரல் 30 நாள் முடிச்சுட்டோம், நம்ம முடிச்சுட்டு தான் அடுத்து மே மாதம் ஜூன் மாதம்லாம் வந்துருக்குறோம். அப்போ அந்த 30லேருந்து அவன் கொடுத்த தேதி என்ன பண்ணிடணும், மைனஸ் பண்ணிடணும். அப்போ 30ல் 13 போச்சுன்னா இங்கே என்ன அது 17 தான் வரணும்.
ரைட்டா? ஸோ இப்போ அது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும்? கூட்டணும். ஓகே, சரி, இப்போ நம்ம கவுண்ட் பண்ணலாம். மொத்தம் எத்தனை நாள்? 20. அதெல்லாம் நல்லா எடுத்து நல்லா நீட்டாக கூட்டுங்க. அதுக்கடுத்து என்னது? 31 நாள், அதுக்கடுத்து 30 நாள், அதுக்கடுத்து 31 நாள், ரைட்டா? அதுக்கடுத்து 13 நாள். ஓகேவா? ஸோ இதெல்லாம் இப்போ நம்ம கூட்டலாம். ஓகேவா? கூட்டினா என்ன வரும்னு சொல்லி பார்த்துக்கோங்க. 20, 51, 81, 82, 112. ஓகேவா? 112, 100 இங்கே 17 நாள். ரைட்டா? கரெக்டாக போட்டுக்கோங்க எடுத்து எழுதக்குள்ள. ஸோ இப்போ கூட்டுங்க பார்க்கலாம். 51, 81, 82. ஓகேவா? 82 7 89, 89 10 99, 99 30 129. ஓகேவா? ஸோ டோட்டலாக இப்போ எத்தனை நாள் வருது? 129 நாட்கள் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஸோ இதை 7ஆல் டிவைட் பண்ணால் நம்மளுக்கு ஆன்சரு கிடச்சிரும். 129 டிவைட் பை 7. ஓகே, ஒரு 7 7 மீதி 5, 8 7 56. ஸோ 59 56 போச்சுன்னா மீதி 3 நாட்கள். ரைட்டா? இந்த 3 நாட்கள் தான் இப்போ நம்மளுக்கு தேவை. ரைட்டா? இப்போ 0 அப்படிங்கிறது அவன் கொடுத்த நாள். ஓகேவா? என்னது? புதன்கிழமை. ஸோ இது பின்னோக்கி போகிறதுனால என்ன பண்ணணும்? நம்ம பின்னோக்கி கண்டுபிடிக்கணும். 0ங்கிறது புதன்கிழமை அப்படின்னா 1 எத்தனை நாள்? 3 நாள், 2 3, இந்த 3 நாள் பின்னோக்கி போகணும். அப்போ பின்னோக்கி போனால் 0 புதன்கிழமைக்கு முன்னாடி ஒரு நாளாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை முன்னாடி, 2 நாள் இருந்தால் புதன்கிழமைக்கு முன்னாடி ரெண்டாவது நாள் என்னென்னு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை. ரைட்டா? இப்போ மூணாவது நாளாக இருந்தால் புதன்கிழமைக்கு மூணாவது நாள் என்ன திங்கக்கிழமைக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிறு. ஓகேவா? ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் இதுக்கான பர்ஃபெக்ட் ஆன்சர், ஆப்ஷன் ஏ. ரைட்டா? ஸோ ஞாயிற்றுக்கிழமை பின்னோக்கி போகணும். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் is okay. இப்போ பாருங்கள், அடுத்தது நெக்ஸ்ட்டு நம்ம நெக்ஸ்ட் சம் போகலாம். இப்போ 2012 ஜனவரி. ரைட்டா? ஜனவரி. ஓகே, என்னது 6ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமைன்னு அவன் கொடுத்துட்டான். ரைட்டா? இப்போ என்னங்க 2014. ஸோ இயர்லேருந்து இயர் ஜம்ப் ஆகிட்டான். 2014 ஜனவரி 6 என்ன டே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். ரைட்டா? இப்போ எத்தனை வருஷம் இதில் நடந்திருக்குது? 2012, 2013, 2014 ஸ்டார்டிங்கு 6லேருந்து 6 கரெக்டாக 2012 2014 ஜனவரி 6லேருந்து ஜனவரி 6 வரலாம். அப்போ ஜனவரி அதாவது 2012 ஃபுல்லாக கேட்டுருக்கிறான், 2013 ஃபுல்லாக கேட்டுருக்கிறான், 2014 ஸ்டார்டிங்லேயே கொஸ்டின் கேட்டான். அப்போ 2014 ஃபுல்லாக நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகேவா? 2012, 2013 இது மட்டும் கண்டுபிடிச்சா போதும். 2014 ஸ்டார்டிங்லேயே கொஸ்டின் கேட்டான், ஜனவரிலேயே கேட்டான். அதாவது இங்கே ஜனவரி 6 டு ஜனவரி 6லேயே கரெக்டாக முடிக்கிறான். அதனால் இதை நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, கரெக்டாக 2 வருஷத்துக்கு கண்டுபிடிச்சா போதும். சரி, இப்போ பாருங்கள், ஜனவரிலேயே கேட்டான். அடுத்து கண்டிப்பாக இங்கே 2014க்கு வரும்போது நம்ம யாரை கிராஸ் பண்ணிட்டு வரணும்? பிப்ரவரி கிராஸ் பண்ணிட்டு தான் வந்தாகணும். எங்கே ஜனவரி 2012க்கான ஒரு பிப்ரவரி, இங்கே ஒரு பிப்ரவரி இருக்குது. கரெக்டாக? அடுத்தது 2013 கிராஸ் பண்ணணும், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிப்ரவரி இருக்குது. 2014 ஜனவரி தான், பிப்ரவரி அதில் இல்லை. ஸோ அப்போ இந்த 2 பிப்ரவரி நம்ம கடந்து வந்தாகணும். ஓகேவா? இந்த 2 பிப்ரவரி லீப் லீப் இயரில் வருதா சாதாரண இயரில் வருதான்னு பார்க்கணும். ரைட்டா? அதை நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு 2012, 2012ங்கிறது 4ஆல் வகுப்படும். ஓகேவா? 4 3 12. அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லீப் ஆண்டு. ஓகேவா? ஸோ 2012 வந்து பார்த்திங்கன்னா ஒரு லீப் ஆண்டு. ஆனால் 2013 வந்து பார்த்திங்கன்னா 4ஆல் வகுப்படாது. அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா சாதாரண ஆண்டு. ஓகேவா? சாதாரண ஆண்டு. அப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 366 நாள் வரும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 365 நாள் வரும். இப்போ டோட்டலாக நம்ம இது எல்லாத்தையுமே கூட்டினா நம்மளுக்கு ஆன்சர் கிடைக்கணும். 366 365. ஸோ 366 ப்ளஸ் 365 கூட்டினா 11 மீதி 1, 13 1 மீதி 1. ஸோ 731 நாள். அப்போ இந்த 731 நாள் என்ன பண்ணணும், நம்ம இப்போ 7ஆல் அடிக்கணும். ஓகேவா? ஸோ 7ஆல் அடித்தா என்ன கிடைக்கும்? ஒரு 7 7. ரைட்டா? ஒரு 7 7. இந்த 3 வந்து பார்த்திங்கன்னா 7ஆல் வகுப்படாது. அப்போ இந்த 31 இதை எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், வகுப்படலைன்னா என்ன பண்ணணும், அந்த ஒரு நம்பரில் 7ஆல் வகுப்படணும்னா 0 சேர்த்து அதுக்கப்புறம் தான் இந்த 1 வந்து 3 கூட சேர்த்தணும். ரைட்டா? 31. ஓகே, இப்போ 4 7 28, 5 7 35 ஆகி போயிடும். அதனால் 4 7 28, 31 28 போச்சுன்னா மீதி 3 நாள். ரைட்டா? அதேமாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவன் 2012லேருந்து 2014, ஸோ ஃபார்வேர்டு தான், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் தான் இது போகுது. அப்போ நம்ம என்ன பண்ணோம், அடுத்தடுத்து தான் நம்ம கண்டுபிடிச்சோம். இப்போ 0 அப்படிங்கிறது என்ன தேதி, வெள்ளிக்கிழமை. ரைட்டா? 0 அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமைனா இப்போ 1 அப்படிங்கிறது என்னது, சனிக்கிழமை. 2 அப்படிங்கிறது என்னது, ஞாயிற்றுக்கிழமை. 3 அப்படிங்கிறது என்னது, திங்கக்கிழமை. அவ்வளோதான். ஸோ இப்போ 3 தான் நம்மளுக்கு தெரியுது. அப்போ நம்மளுக்கு நாள் என்னது, திங்கக்கிழமை. அவ்வளோதான், முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? ஸோ ஆப்ஷன் டி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? Next one. சரி, ஓகே, நெக்ஸ்ட் சம்மு என்ன பண்ணிருக்கிறாங்க, என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். இன்று செவ்வாய்க்கிழமை. ஓகேவா? ஸோ டுடே, ஓகே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லிட்டான். எனில் 61வது நாள். ஓகே, 61 நாட்கள் கழித்து, அப்போ 61 நாளும் எடுத்துக்கணும். ரைட்டா? 61 நாள் எடுத்துக்கணும். 61வது நாள் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா 60 நாள் தான் எடுத்துக்கணும். ஓகேவா? 61 நாட்கள் கழித்து அப்படிங்குள்ள 61 நம்ம என்ன பண்ணணும், எடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ ஆஃப்டர் 61 டேஸ் என்ன கிழமை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டணும். அவ்வளோதான். மொத்தம் எத்தனை நாள் கொடுத்துட்டான், 61 அவனே கொடுத்துட்டான். நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய நாள் என்னது, மொத்தமாக நம்ம நம்பர்ஸ் தான். மொத்தம் எத்தனை நம்பர் எத்தனை நாள்னு தான் நம்ம கண்டுபிடிப்போம். அதே அவன் கொடுத்துட்டான் ஆன்சராக. ரைட்டா? அதை டைரெக்டாக நம்ம இப்போ என்ன பண்ணிடலாம், 7ஆல் டிவைட் பண்ணால் நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஓகேவா? ஸோ 8 7 56 தான். மீதி எத்தனை, 56ல் 61 50 அப்படின்னா மீதி எத்தனை, 5 ஆயிடுது. ஓகேவா? ஸோ 5 நாள் வந்துடுது. அப்போ இது என்ன போயிடும், 0லேருந்து நம்ம என்ன பண்ணோம், 0 1 2 3 4 5. ஓகேவா? 0னா என்னது, அதே நாள். செவ்வாய்க்கிழமை வந்து 0 வந்து அதே செவ்வாய்க்கிழமை. இப்போ ஒரு நாள் என்னதான் என்னது, அடுத்த 61 நாள் கழித்து அப்படின்னா அடுத்தடுத்து தான் போகுது. ஓகேவா? அப்போ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் தான் நம்ம கொண்டு வரணும். அப்போ புதன், வியாழன், வெள்ளி, சனி, இது ஞாயிறு. ஓகேவா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஞாயிறு. ஓகே, ஆப்ஷன் டி தான் answer. Okay, so very simple. டைரெக்டாக இதை அடிச்சு போகிறது தான், நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்கூடாது. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் is, ஓகே, சரி, நெக்ஸ்ட்டு இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் சம். ஓகேவா? பாருங்கள், 2014 செப்டம்பர் 6ஆம் தேதி சனிக்கிழமை. ரைட்டா? 2004 கொடுத்துட்டான். ஓகே, ஸோ செப்டம்பர் 6 வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமைன்னு சொல்லி அவன் கொடுத்துட்டான். எனில் 2064, ஓகேவா, எங்கே போயிருக்கிறான் பாரு, 2064 வந்து செப்டம்பர் 6. ஓகேவா? ஸோ கரெக்டாக முடிக்கிறான் இயர், என்ன கிழமைன்னு சொல்லி கேட்குறாங்க. ரைட்டா? ஸோ இப்போ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணோம், இந்த இயர் டு இயர் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம லீப் ஆண்டு சாதாரண ஆண்டு மேட்ருக்கு வந்துடணும். சரி, இப்போ 2014 வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் வந்துருச்சு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி இல்லை, அதெல்லாம் கிராஸ் பண்ணிட்டு செப்டம்பர் வந்துட்டாங்க. அப்போ 2014 நம்மளுக்கு தேவையில்லை, இந்த சனிக்கிழமை மட்டும் நம்ம வச்சுக்கலாம். ரைட்டா? சரி, இப்போ 2015லேருந்து, ஓகேவா, 2015லேருந்து 2064 வரலுமே எத்தனை, ஓகேவா, பிப்ரவரி வருது. ஓகேவா? ஸோ அதாவது எத்தனை சாதாரண ஆண்டு லீப் ஆண்டு நம்ம இப்போ கண்டுபிடிக்கணும். ரைட்டா? சரி, இப்போ மொத்தம் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா 2014லேருந்து 2064 வரலும் மொத்தம் எத்தனை வருஷம் அப்படிங்கிறத நம்ம இப்போ, ஓகே, ஸோ 2014 கொடுத்த மாத வருஷத்துலேருந்தே போட்டுக்கோங்க. 2014லேருந்து 2064 வரலும் நம்மளுக்கு மொத்தம் எத்தனை வருஷம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 64ல் 14 கழிச்சிங்கன்னா மீதி எத்தனை வருஷம், 50 வருஷம். மொத்தம் எத்தனை வருஷம் பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னா 50 வருஷம் இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ இந்த 50 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் எத்தனை நாள் வந்துடும், 365 நாள் வரும். அப்போ அந்த 50 இன்ட்டு 365, இப்போ 365 போட்டிங்கன்னா என்ன வரும், 5 25 5, இந்த 0 சேர்த்திக்கோங்க, மீதி 2, 5 6 30 2 32, மீதி 3, 3 5 5 3 18, 18,250 நாள். ஓகேவா? 18, இப்போ 18,250 நாள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண ஆண்டாக இருந்தால், ஓகேவா, சாதாரண ஆண்டாக இருந்தால் இது வந்து பார்த்திங்கன்னா 18,250 நாட்கள் வரும். ரைட்டாக? 365 மேலே கவுண்டிங் பண்ணிக்கிறோம். ஆனால் இந்த 2014லேருந்து இந்த 64 வரலும் லீப் ஆண்டு எத்தனை வருதுங்கிறது இப்போ நம்ம கவுண்டிங் பண்ணணும். ஓகேவா? லீப் ஆண்டு இப்போ 2014 டு 64 வரலும். ஓகேவா? இப்போ 14 கிடையாது. ரைட்டா? 14 கிடையாது, 15ம் கிடையாது, 16 வந்து பார்த்திங்கன்னா 4ஆல் வகுப்படும். அப்போ 16லேருந்து 4 நாளாக கூட்டு வந்துருங்க. 20, 24, 28, 32, 36, 40, 44, 48, 52, 56, 60, 64. நம்மளுக்கு 64 வரலும் தான். ஸோ 64 வரலுமே இதெல்லாமே 4ஆல் வகுப்படக்கூடியது. அப்போ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லீப் ஆண்டு. இதெல்லாமே என்னது, லீப் ஆண்டு. ஸோ எத்தனை, 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. ஓகேவா? ஸோ அப்போ எத்தனை லீப் ஆண்டு மொத்தம் நம்மளுக்கு எத்தனை கிடச்சிருக்குது, 13 நாள், 13 லீப் ஆண்டு கிடச்சிருக்குது. ரைட்டா? அப்போ 13 நாள் என்ன வரும் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் எக்ஸ்ட்ரா வரும். ஓகே, ஒரு நாள் என்னது எக்ஸ்ட்ரா வரும். அப்போ 13 நாள் எக்ஸ்ட்ராவாக நம்ம என்ன பண்ணிக்கணும், கூட்டிக்கணும். ஓகேவா? 13 நாள் எக்ஸ்ட்ராவாக நம்ம கூட்டிக்கணும். ஆக்சுவலாக இங்கே என்ன பார்த்தீங்கன்னா எல்லாமே சாதாரண ஆண்டாக இருந்தால் 18,250. இப்போ 13 வருஷம் லீப் ஆண்டாக வருது. ஓகேவா? 13 வருஷம் லீப் ஆண்டாக வருது. ஓகேவா? அதனால் 13 நாள் கூட்டிக்கணும். 18,250ஓட ஒரு 13 நம்ம என்ன பண்ணிக்கணும்? கூட்டிக்கணும். சாதாரண ஆண்டு 13 வருதுன்னா அப்போ லீப் ஆண்டுன்னு அர்த்தம் ஒரு நாள் அதிகமாக வருது. அப்போ 13 வருஷத்துக்கு 13 நாள் எக்ஸ்ட்ரா வருது. அப்போ இந்த 13 கூட்டிக்கோங்க. கூட்டிகிட்டா என்ன வரும்? 3 6 2 8 1, அவ்வளோதான். 18,263 நாள் தான் மொத்த டோட்டல் டேஸு இந்த 2014லேருந்து 2064 வரலும். ஓகேவா? ஸோ அப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ 7ஆல் வகுக்கணும். ஓகேவா? 7ஆல் வகுத்தா நம்மளுக்கு இப்போ ஆன்சர் கிடச்சிரும். 18,263 டிவைடட் பை 7. ஓகேவா? ஸோ 2 7 14. ஓகேவா? 2 7 14, மீதி என்னென்னு பார்த்தீங்கன்னா 4 வந்துடும். ஸோ ஓகேவா? 4 6 7 42. ஓகேவா? 6 7 42 சரியாக போச்சு. அப்போ மீதி என்ன ஆயிரும்னா இங்கே நம்பரே கிடையாது, 42 சரியாக போச்சு. ரைட்டா? அப்போ என்ன பண்ணால் 0 போட்டுக்கிட்டு தான் அடுத்த நம்பரு. ஓகேவா? அடுத்த நம்பர் நம்ம என்ன பண்ணோம்? எடுத்துக்கணும். ஸோ 6 3. ஓகேவா? ஸோ எடுத்துக்கிட்டால் என்ன வரும்? 8 7 56, 9 7 63. ஓகேவா? 9 7 63. ஓகேவா? ஸோ முழுசாகவே நம்மளுக்கு என்ன ஆகிப்போச்சு? வகுப்பட்டுருச்சு. அப்போ மீதி என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 0 வரும். முழுசாக வகுப்பட்டுருச்சு, வாரத்துலேயே எல்லாமே முடிஞ்சிருச்சு. அப்போ என்னது? 0 வருது. ஸோ 0 அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம்? Same day. ஓகேவா? அவன் கொடுத்த அதே சேம் டேவை நம்ம என்ன பண்ணோம்? ஆன்சராக எடுத்துக்கணும். ஓகேவா? அவன் என்ன கொடுத்துருக்குறான்? சனிக்கிழமை. அப்போ இப்போ நம்மளுக்கு ஆன்சராக வரப்போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தான். ஓகேவா? அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. Okay, next sum. சரி, ஓகே, நெக்ஸ்ட் சம் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? 2014 ஏப்ரல். ஓகேவா? ஸோ 2014 கொடுத்துருக்குறான், ஏப்ரல் மாதம் கொடுத்துருக்குறான். ஏப்ரல் 10 வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை. ஓகேவா? தேர்ஸ்டே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டான்? கொடுத்துட்டான். ரைட்டா? எனில் 2019. ஓகேவா? ஸோ இயர் ஜம்ப் ஆகிருக்கிறான். ஓகேவா? 2019 அதே ஏப்ரல் 10. ஓகேவா? என்ன கிழமைன்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா எத்தனை வருஷம் இருக்குது? 2019லேருந்து 2014லேருந்து 19 வரலும் எத்தனை பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ். ஓகேவா? ஸோ 5 இயர்ஸுக்கு நம்ம என்ன பண்ணோம்? லீப் இயர், சாதாரண இயர் நம்ம கணக்கு பண்ணணும். ஓகேவா? ஸோ 2014 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண இயரு. ஸோ 2015, 2016, 2017, 2018, ஸோ 2019. ஓகேவா? இத்தனை நாள் வந்து பார்த்திங்கன்னா இத்தனை வருஷம் நம்மளுக்கு இன்சைட் ஆகுது. ரைட்டா? எத்தனை வருஷம்? 2014 ஏப்ரல். ஓகேவா? ஸோ இது 2019 நம்ம எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகேவா? ஏன்னா அவன் 19ல் கொஸ்டின் கேட்டாங்க. ஸோ இது வரலும் தான் நம்ம என்ன பண்ணோம்? இது வரலும் நம்ம கண்டுபிடிச்சாவே போதும். ஓகேவா? சரி, இப்போ 2014 கவுண்ட் பண்ண தேவையில்லை. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் வந்து பார்த்திங்கன்னா கடந்து வந்துருச்சு. இந்த 14 தேவையில்லை. ஓகேவா? ஸோ இங்கே 19 வரலும் கண்டுபிடிக்கணும். ஏன்னா இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் கடந்து வந்துருச்சு. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி கடந்து இங்கே வந்துருக்குது. ரைட்டா? April, February, March, April. So February கடந்து வந்துருச்சு. அதனால் இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லீப் இயர் கண்டுபிடிக்கணும். இங்கே நம்ம கண்டுபிடிக்க தேவையில்லை. ஏன்னா இங்கே 2014 ஏப்ரல் வந்துட்டான். இந்த இடத்துல பிப்ரவரி இல்லை. ரைட்டா? பிப்ரவரி இங்கே இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நம்ம பிப்ரவரி கவுண்ட் பண்ண தேவையில்லை. நல்லா பார்த்துக்கோங்க, 2014 வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி இல்லை. ஏன்னா அவன் வந்து பார்த்திங்கன்னா எங்கே ஏப்ரலுக்கு வந்துட்டான். ஏப்ரல்லேருந்து தான் நம்மளுக்கு தேதியாக கொடுத்துருக்குறான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி இதில் வரல. அப்போ 2014 நம்ம எடுத்துக்கூடாது. லீப் ஆண்டு சாதாரண இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையில்லை. 2019 வேணும்னா 2019 ஏப்ரல் 10 தான் கேட்குறான். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவன் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், பிப்ரவரி கடந்து தான் இங்கே வரான். ரைட்டா? அதனால் பிப்ரவரி இங்கே எடுத்துக்கணும். ரைட்டா? சரி, இப்போ 2015 4ஆல் வகுப்படாது, 2016 வரும், 17 வகுப்படாது, 18 வகுப்படாது, 19 வரும். அப்போ ஒரே ஒரு லீப் ஆண்டு இருக்குது. ஓகேவா? அப்போ லீப் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா 1, சாதாரண ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா மீதி 4. ரைட்டா? அப்போ 365 4 வருஷம் இருக்குது. ரைட்டா? இப்போ இதை நம்ம மல்டிபிள் பண்ணுங்க. ஐநாங்க 20, மீதி 2, ஆறுநாங்க 24, 2 26, மீதி 2, மூணாங்க 12, 2 14. ஓகேவா? 1460. ஒரு லீப் ஆண்டு அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா 366 நாள் இருக்கும். ரைட்டா? 366. ஸோ கூட்டினா 6, 12க்கு 1, மீதி 1, 8, 1826. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு மொத்தம் எத்தனை நாள் கிடச்சிருக்குது? 1826 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு கிடச்சிருக்குது. ரைட்டா? இப்போ இதை நம்ம என்ன பண்ணோம்? டிவைட் பண்ணணும். ஓகேவா? ஸோ 7 1826 டிவைட் பை 7. ஓகேவா? அடிக்கலாமா? ஒரு 7 7, 2 7 14. ரைட்டா? மீதி என்ன வருங்க? 4 வந்துடும். ஓகேவா? ஸோ இப்போ 6 7 42. ஓகேவா? 6 7 42. இப்போ ஃபுல்லாகவே அடிபட்டுருச்சு. ரைட்டா? அப்போ மீதி என்ன பண்ணணும்? இங்கே 0 சேர்த்தணும். இங்கே 6 தான் இருக்குது. ஓகேவா? 6 தான் இருக்குது. அப்போ அந்த 6 என்ன பண்ணுறது? வகுப்படாது. இதெல்லாம் 0 தேதி நீ அடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ரைட்டா? சரி, அப்போ மீதி என்னது பார்த்தீங்கன்னா இந்த 6 நாள் நம்ம அப்படியே கவுண்டிங்கில் எடுத்துக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் போயிடுது. ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா நாட்களில் வந்துடுது. ஸோ 6 நாட்கள். இப்போ 0லேருந்து பார்த்திங்கன்னா 0 1 2 3 4 5 6. ரைட்டா? இப்போ 0ன்னா என்னது? சேம் டே வந்துடும். அவன் என்ன நாள் கொடுத்துருக்குறான்? வியாழக்கிழமை கொடுத்துருக்குறான். ஸோ வியாழக்கிழமை கொடுத்தா இது வந்து வியாழக்கிழமை, இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி, இது சனி, இது ஞாயிறு, இது திங்கள், இது செவ்வாய், இது புதன். ஓகேவா? இது என்னது? புதன். ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா என்ன கிழமை? புதன்கிழமையில் வருது. அப்போ ஆறாவது நாள் என்னது? புதன்கிழமை. ஸோ அங்கே புதன்கிழமை பார்த்துக்கோங்க. ஓகேவா? இதுக்கு புதன்கிழமை தான் இதுக்கு ஆன்சர் முடிஞ்சிச்சு. ஓகேவா? So very simple. Calendar sums 2 பார்ட்ஸுமே முடிச்சாச்சு. நல்லா பார்த்துக்கோங்க. இது எல்லா டைப் ஆஃப் காம்படேட்டிவ் எக்ஸாமுக்கும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நல்லா பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கூப்பிடுங்க. ஓகேவா? கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மீண்டும் நெக்ஸ்ட் ஒரு டைட்டில் சம்ஸில் பார்க்கலாம். ஓகேவா? Okay friends, thank you.